ஒரு வைணவ குருமாரின் கண்ணை இந்த அரசன் பிடுங்கி எறிஞ்சாரா? அதனாலதான் இவருக்கு கிருமி கண்ட அரசன் பேர் வந்துச்சா? யார் அந்த அரசன்? இரண்டாம் ராஜராஜ சோழனுக்கு பிறகு அரியணை ஏறியவர் தான் குலோத்துங்க சோழன். இவர் மக்களுக்கு பல நற்காரியங்களை செஞ்சிருக்காரு. இவர் மக்கள் கட்ட வேண்டிய நிலவரியை தவிர்த்தாரு. அதனால சுங்கம் தவிர்த்த சோழனும் சொல்லுவாங்க. அந்த காலத்துல சிதம்பரம் கோவில் சைவ பிராமணர்கள் கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. இதுல இருந்து ஏராளமான பொன்னும் பொருளையும் அங்கிருந்த பிராமணர்கள் மட்டுமே அனுபவிச்சாங்க. அதை வைணவதாசரான ராமானுஜர் பாக்குறாரு. அவரால் பொறுக்க முடியாம திருமால் சிலையை சிதம்பரம் கோவிலுக்குள்ள கொண்டு போய் வச்சு அதை வைணவர்களின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர ஏற்பாடு செய்யறாரு. இதனால் கோபமான சைவ பிரிவினரின் அரசனான குலோத்துங்கன் கிட்ட ராமானுஜரின் அடாவடி செயலை சொல்றாங்க. நாட்டுல இதனால் குழப்பம் ஏற்படுது. அதை பார்த்த அரசர் அரங்கநாதர் சிலையை அப்புறப்படுத்த சொல்றாரு. அரசனின் கோபத்தை பற்றி ராமானுஜருக்கு தெரியும். ஏன்னா அரசன் தீவிர சிவபக்தன். அவர் வைணவத்தை ஆதரிக்க மாட்டாரு. என்ன செய்யறதுன்னு அவர் குழம்பிட்டு இருந்தாரு. அந்த நேரம் தான் அரசன் ராமானுஜரை கூட்டி வர சொல்லி காவலாளிகளை அனுப்புறாரு. அந்த நேரத்துல ராமானுஜர் கூட கூரத்தாழ்வார், பெரிய நம்பி அப்படின்னு ரெண்டு சீடர்கள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது ராமானுஜரை அரசனிடமிருந்து காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க. அவரை வெள்ளை உடை அணிய சொல்றாங்க. அவரை மேல கோட்டைக்கு, அதாவது மைசூர் பக்கம் அனுப்பி விட்டுடுறாங்க. மன்னர் இதுவரை ராமானுஜரை நேர்ல பார்த்ததே கிடையாது. அதனால கூரத்தாழ்வார் காவி உடை உடுத்திக்கிட்டு தான் தான் ராமானுஜர்னு சொல்லி அரசர் முன் நிற்க, அரசர் கூரத்தாழ்வாரின் கண்களை பிடுங்கி எறிய ஆணையிட, அதுக்கு கூரத்தாழ்வார் சொல்றாரு, இப்படிப்பட்ட மன்னனை பார்த்த இந்த கண்கள் எனக்கு வேண்டாம்னு சொல்லி தன் கண்களை தானே பிடுங்கி அரசன் மேல எறிகிறாரு. அரசனுக்கு அப்பையில இருந்து உடம்பு முடியாம போகுது. உடலுக்குள் ஏதோ ஒரு பாதிப்பு வந்து சில மாதங்கள் கழிச்சு இறந்தே போயிடுறாரு. மன்னன் பிராமணரின் கண்ணை பிடுங்கியதால் உண்டான கிருமி மன்னனை தொட்டுக்கிச்சு. அதனால தான் குலோத்துங்க சோழனை கிருமி கண்ட சோழன்னு சொல்றாங்க.